Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளைய தினம் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 9 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஸோ பள்ளிகள் திறக்கப்பட்டதிலிருந்து பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கனமழை தொடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை 9 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு கல்வித்துறை அதிரடி உத்தரவு. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை வந்து தொடர்ச்சியாக கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் 10 மணி வரை இடிமின்னலுடைய மழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் இன்று இரவு 10 மணி வரை 10 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ எந்தெந்த 10 டிஸ்ட்ரிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 10 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அறிவுறுத்தி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 10 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை நாளையும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிடுவாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் அப்டேட்டு, ரெயின் ஹாலிடே நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் டெய்லி எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் மழை வந்து இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அப்டேட் கொடுப்போம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் ஸ்கூல் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் 10 டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து புதிய காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு சில மாவட்டங்களில் இந்த ஜூன் மாதத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.